Hi, my dear Bollywood peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உண்மையானவர்களே, உண்மையானவர்களே என்று சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் உண்மையாக இருங்க ப்ளீஸ். எல்லோருக்கும் வணக்கம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த உலகத்தில் வந்து நீங்கள் நிறைய அந்த துறவி, அப்புறம் சாமியார், அப்புறம் போலி சாமியார், அப்புறம் பெரிய பெரிய மண்ணங்கண்ணா மயிறு மண்ணாங்கட்டி, அப்புறம் நான் தான் அந்த பிறவி, நான் தான் இந்த பிறவி, நான் தான் தேவதூதன், ஆமாம், அப்புறம் நான் தான் ஜங்கு ஊத வந்தேன், நான் தான் குதிரையில் வரேன், வெள்ளை குதிரையில், அப்புறம் அந்த கிறிஸ்து இந்த கிறிஸ்து என்னமோ சொல்லுவான். நான் இயேசுநாதரையே நான் எத்தனையோ பேர் இன்னும் நான் தான் இயேசுநாதர்லாம் சொல்லிட்டுங்கிறான். எங்கே பார்த்தாலும் போலி ஆசிரமம். அந்த போலி ஆசிரமங்கள் ட்ரஸ்ட்டுன்னாவே அங்கே ட்ரஸ்ட் இல்லைன்னு அர்த்தம். ட்ரஸ்ட்டுன்னா என்ன? உண்மைன்னு தானே அர்த்தம். ட்ரஸ்ட்டு, TUTRUSTR, trust. ட்ரஸ்ட்டுனால திருட்டு பசங்களின் புகலிடம். ஆமாம் ஆமாம், இப்போ கருப்பு பணத்தை எல்லாம் ஒயிட் ஆகிறதுக்கு பேர் தான் ட்ரஸ்ட்டு. எல்லாம் வச்சுருப்பான். எல்லாம் பெரிய பெரிய மந்திரி கிந்திரி, அவன் அவன் சாமியார், தாடி வச்சுருக்கிறவன் எல்லாம் இந்த வேலை பண்ணிகிட்டு இருப்பான். நான் என்ன சொல்ல வரேன்னா, முற்றும் துறந்த முனிவர்கள் சிலர் இருப்பான். சித்தம் புத்தன் அந்த மாதிரி சிலர், இயேசுநாதர் மாதிரி சிலர் இருப்பாங்க. அவங்களாம் தப்பானவங்க இல்லை. ஆரம்ப காலத்துலேருந்து அவங்களாம் நல்லவங்க தான். ஃப்ரம் the பிகினிங்கே அவங்களாம் நல்லவங்க தான். ஸோ இந்த பற்று அற்று இருப்பது, பற்று அற்று இருப்பது, எது பேர்லேயும் ஆசை இல்லை, இது இல்லை, அது இல்லை, பட் எல்லாமே தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அனைத்தும் அவன் சாவு கூட அவனுக்கு தெரியும். என்னைக்கு சாவ போகிறான்றது கூட அவனுக்கு தெரியும். என்னைக்கு இவன் சாவ போகிறான்னு தெரியும், அவன் சாவ போகிறான், உலகம் அழியுது, மொத்த விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். பற்று அற்று இருப்பது. அப்படிப்பட்டவர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்குவது இல்லை. என்னை போலன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, பற்று அற்று இருங்கள் அப்படின்னு தான் நான் காலங்காலமாக சொல்லின்னு இருக்கிறேன். எல்லாத்தையும் மேலேயும் ஆசை வைக்காத, இதை வைக்காத, அது புத்தர் சொன்னார், ஏசு சொன்னார், எல்லாம் எல்லாரும் சொல்லுவான். நீயும் சொல்லுவ, நானும் சொல்லுவேன், எல்லாம் சொல்லிட்டு தான் இருப்பான். எப்பா அட்வைஸ்ப்பா, இலவசமாக கிடைக்கிற ஒரே ஒரு பொருள் தானேப்பா. சரி, நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ஒரு ஜென் கதை. ஒரு லேடி ஆசிரமம் கீசிரமம்லாம் வச்சுருக்காங்க. ஒரு நாள் வயது முதிர்ந்து விட்டது, எல்லா சேவைகளும் பண்ணி முடிந்து விட்டது. இனிமேல் என்ன இந்த வாழ்வு, மயிறு வாழ்வு, இந்த உலகத்தில் என்ன இருக்குதுன்ற மாதிரி உடனே சீடர்கள்கிட்டலாம் சொல்கிறாங்க. சீடர்கள் மற்றும் அந்த மடாதிபதிகள்லாம் இருப்பாங்கள்ல, துறவிகள்லாம் இருப்பாங்க. அவங்க ஏப்பா அந்த இடத்துல போயிட்டு நிறைய விறகுகள் அடுக்கு அப்படின்றான். எல்லாம் எடுத்துன்னு வரான், விறகுகள் அடுக்கிறான். இது போய் ஏறி அது மேலே உட்காந்துக்குது, தனக்கு தானே தீ வச்சுக்குது. அப்போ வந்து தீ வந்து நல்லா கொழுந்து விட்டு எரியுது. அப்போது ஒரு கம்நாட்டி கேட்குறான் சீடன், ஆமாம் ஆமாம், துறவியாரே, துறவி, நாம துணைவின்னு நினச்சிக்க போகிறோம்னு நினச்சிப்பான் திருட்டு பசங்க. துறவியாரே, ஞானியே, உங்களுக்கு சுடலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் புறம்போக்கு. உடனே அதுக்கு சொல்லுது, உன்ன மாதிரி அயோக்கிய புறம்போக்கு எச்சைங்களுக்கு தாண்டா அது நெருப்பாக தெரியும், தீ சுடுவதில். என்னை மாதிரி உள்ளவங்களுக்கு அது சுடாது. நான் இயற்கையாக அருமையாக ஜம்முன்னு அப்படியே இறந்து கொண்டு இருக்கிறேன்ற மாதிரி பதில் சொல்லுது. அதுதான் அதுதான்.